Hi viewers, welcome to VV Creations. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா பார்லி ரைஸ், அதாவது பார்லி அரிசி பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை ஹார்டேம் வல்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் நம்ம அரிசி, கோதுமை, சோளம் இந்த தானியங்களுக்கு அடுத்தபடியாக நாலாவது மிகப்பெரிய தானியம் வந்து பார்லி ரைஸ். ஓகேவா? இந்த பார்லி ரைஸில் வந்து பீட்டா குளுக்கன் சொல்யூபிள் ஃபைபர், அதாவது கரைக்கூடிய ஃபைபர்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் B12, minerals தாதுக்கள், கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்குது, இரும்புச்சத்து அயன் அதிகமாக இருக்குது. கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து நம்மளோட போன் டென்சிட்டிக்கு வந்து எலும்புகளோட பலத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அயன் அதிகமாக இருக்கிறதுனால இது ரெட் பிளட் செல்ஸ், அதாவது ரத்த சிவப்பு அணுக்களை வந்து இதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அதிகப்படுத்துறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அனிமியா ப்ராப்ளம்ஸ் வராமல் நம்ம வந்து தடுக்கலாம். இந்த பார்லி ரைஸை வந்து நம்ம வாரத்துக்கு 2 முறை 3 முறை அது மாதிரி எடுத்துக்கலாம். தண்ணியாவோ இல்லை பார்லி தண்ணியாவோ இல்லை கஞ்சியாவோ நம்ம எடுத்துக்கலாம் இந்த பார்லி ரைஸை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதோட கிளைசமிக் இண்டெக்ஸ் வேல்யூ வந்து ரொம்ப லோ, அதாவது 25 தான் இதோட கிளைசமிக் இண்டெக்ஸ் வேல்யூ. ஸோ அதனால் இது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட், கரைக்கூடிய ஃபைபர்ஸ் வந்து அதிகமாகவே இருக்கிறதுனால இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டைஜஷன் ப்ராப்ளம்ஸும் வராமல் இது வந்து ப்ரிவெண்ட் பண்ணும். நெக்ஸ்ட் இதில் மெக்னீஷியம், பாஸ்பரஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸு ஆகிய சத்துக்களும் அதிகமாகவே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் எல்லாம் கரைக்கிறதுக்கு இந்த பார்லி ரைஸ் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். பார்லி தண்ணி எடுத்துக்கும் போது அது கஞ்சியாவோ தண்ணியாவோ மார்னிங் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கிட்னி எடுத்துக்கும் போது கிட்னி ஸ்டோன்ஸ்லாம் கரைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி பித்த நீரில் பித்தப்பையில் கற்கள்லாம் வராமவும் பித்தநீர் கற்கள்லாம் வராமையும் இது வந்து ப்ரிவெண்ட் பண்ணுது. அது மாதிரி ஏஜ்டான டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்லாம் இருக்குங்களா, அவங்களுக்கு வந்து இந்த கான்ஸ்டிபேஷனும் டைஜஷனும் ரொம்பவே பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். அவங்கெல்லாம் இந்த பார்லி மார்னிங்கில் கஞ்சியாக செஞ்சு சாப்பிடும் போது அவங்களுக்கு வந்து இந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்காது, சுகர் லெவலையும் அவங்க வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ஏன்னா இது சுகர் வந்து இன்க்ரீஸ் பண்ணாது. இது கிளைசமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணாது. ஸோ சுகர் லெவலையும் அவங்க வந்து ஈஸியாக வந்து மெயின்டைன் பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்லி ரைஸை பற்றின ஒரு யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.